எல்லா உயிர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. காரணம், நீர் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு ஆறு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தற்போதைய கோச்சார நிலை, செவ்வாய் பகவான் நீசம் பெற்றிருக்கிறார். இவர் இன்னும் ஆறு மாதம் ஏழு மாதம் காலகட்டம் வரை இந்த இடத்துல இருக்கும்போது நன்மை தீமைகள் என்ன, அந்த தீமையிலிருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் இந்த ஒரு வீடியோ மூலயமா உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் இருக்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத சந்தோஷங்களை நீங்கள் பெறுவதற்கு நிச்சயம் பயனுள்ள வகையில் இருக்கும். இது எல்லாமே நீர் ராசி என்ற kadaka rasi, viruchika rasi, மீனராசி. இன்னும் லக்கணமாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், மீன லக்கணம். ஏன்னா இங்கே விதி மதி ரெண்டுமே இருக்குது. விதி என்பது ராசி, விதி என்பது லக்கணம், மதி என்பது உடல், மதி என்பது ராசி. விதி என்பது லக்கணம், மதி என்பது ராசி. இங்கே விதி என்பது ஜாதகத்தையும் மதி என்பது கோச்சாரத்தையும் கணக்கிட்டு பலன்களை கூறுவது. அப்படி பார்க்கும் பொழுது இதில் மிக முக்கியமாக இந்த ஆறு விஷயங்கள் ஒரு மனிதன் வந்து சந்தோஷத்தில் சொல்கிறதாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் ரொம்ப திமிர்தனமாக சொல்கிறதாகவும் இருக்கலாம். இப்படி எது வேணாலும் எடுத்துக்கங்க. அப்போ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை பேசும்போது அதோடைய எஃபெக்ட் எப்படிலாம் வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய குணங்கள், உங்களுடைய செயல்கள் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஏன் நீர் ராசிக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செவ்வாய் பகவான், kadaka rasi கடக லக்கணத்துக்கு எடுத்திங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் மனசு ஸ்தானமாக வருவார். அது இல்லாமல் வேலை தொழில் உத்தியோகஸ்தானமாக வருவார். அடுத்தது viruchika rasi, அப்புறம் விருச்சிக லக்கணம். அவருக்கு வந்து இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய், எதிரி, தந்தை ஸ்தானத்தில் வலுவிழந்திருக்கிறார். சரி, மீனராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஒம்போதுக்குரிய பணம் பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய செவ்வாய் அஞ்சில் நீசமாக இருக்கிறார். அப்போ கடகம், விருச்சகம், மீனம் இது நீர். இந்த நீருக்கு இந்த செவ்வாய் எப்பயுமே நன்மையை செய்யக்கூடியவர், எப்பொழுதுமே நன்மையை செய்யக்கூடியவர்கள். அவர் வலுவிழந்திருக்கும் போது ஒரு சில நபர்களுக்கு நீசபங்க ராஜயோகத்தை கொடுத்து பன்மடங்கு பணவரவு ஏற்படுத்தி விடுவார். உதாரணமாக கடகத்திலேயே குரு உச்சபலமாக இருக்கும் பொழுது, சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கும் போது, இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது நீசபங்க ராஜயோகம் கொடுக்கும். அது நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. இப்போ கோச்சார ரீதியாக அடுத்த வருஷம் ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் அப்போ இந்த செவ்வாய் நீசம் பெற்றிருக்கும் போது ஏதோ ஒரு பயம், கவலை, எதிர்காலம் என்ன நடக்க போகுது, கடந்து வந்த காலகட்டங்கள் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வீணாயிடுச்சு, படித்து யூஸ் ஆகலையே, வேலைக்கு போனாலும் வேலை வந்து முழுமையாக பிடிச்ச மாதிரியான வேலை இல்லையே, நம்ம பணம் கொடுத்தவங்களாம் நம்மளுக்கு கொடுக்க மாட்றாங்களே, நம்ம கடன் வாங்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறோமே, இப்படி இந்த கேள்விக்கு எல்லாத்துக்குமே விடை கிடைக்க வைக்கும். அதாவது ஒரு கிரகம் வந்து கடுமையாக வலுவிழந்திருக்கும் போது பயங்கரமான யோக பலனை செஞ்சிடும். ஆனால் அந்த யோக பலனை செய்ய வரக்கூடிய அந்த கிரக நிலைகள் அதை தடுக்கக்கூடியது நீங்கள். அப்போ என்னெல்லாம் தடுக்குது உங்களை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோபம், கவலைகள், கடுமையாக பேசக்கூடிய தன்மை, எதிர்மறையான விஷயங்களை நினைப்பது. அதில் ரொம்ப எதிர்மறையான விஷயம் ஒரு பெண்ணை வந்து கடுமையாக நினைப்பது, ஒரு ஆணை கடுமையாக நினைப்பது. இப்படி யோசிக்கும்போது அந்த வைப்ரேஷன் வந்து டோட்டலாக கெட்டு போயிடும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு தப்பான ஒரு காணொலியோ தப்பான ஒரு விஷயத்தையோ, அது வந்து வெறும் ஆபாச படம் மட்டும்தான் இல்லை, ஒரு சினிமாக்காரங்களை திட்டுவதாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளை திட்டுவதாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை கடுமையான விமர்சனமாக இருக்கட்டும், மற்றவர்கள் கடன் வாங்கியதை பற்றி பேசி கொண்டிருப்பதாக இருக்கட்டும், மற்றவர்களின் வலி வேதனையை பற்றி பேசி கொண்டிருப்பதாக இருக்கட்டும், இவை அனைத்தும் செவ்வாயுடைய தன்மை, சூரியனுடைய தன்மை. சூரியன் என்ற வீட்டுக்கு விரயத்தில் செவ்வாய், சூரியன் என்ற வீடுன்றதை விட சூரியனுடைய வீட்டுக்கு, அப்போ அது சூரியனுக்கு விரயம் தானே. அப்போ ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், ஒரு பக்கம் செவ்வாய் நீர் கிரகமாகவும் வேறு செயல்படும். அப்போ நீர் வீட்டு தான் வலு இழக்கிறார், நெருப்பு கிரகமாக தான் முதன்மையாக எடுத்துக்கணும். அப்போ அப்போ நெருப்பு கிரகமாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் வலு இழந்திருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டிய ஆறு விஷயங்கள். இப்போ அந்த செவ்வாய் நீசமான நிலையில் இருப்பதை இன்னும் பலப்படுத்தி யோகமாக மாற்றுவதற்கான பரிகாரங்கள் நிறைய காணொலியில் சொன்ன. பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவளிப்பது, சிகப்பு கலர் உடைகளை கோவில்களுக்கு வஸ்திரமாக கொடுப்பது மிக உன்னதமான யோக பலனை செய்து கொடுக்கும். அடுத்தது போலீஸ்காரங்களை பார்த்திங்கன்னா அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். ஏன்னா போலீஸ்காரங்க செவ்வாய், போலீஸ்காரங்களை இது வரைக்கும் அவங்க தவறு செஞ்சவங்களாக இருக்கலாம், யாராவது நல்ல மனிதர்களும் இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் எல்லா துறையுமே இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு தப்பான ஒப்பீனியன், கடுமையாக பேசுவதாக இருக்கலாம், கோவப்படுவதாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப தப்பான ஒரு நபராக இருந்தாலும் அவர் நல்லா இருக்கணும், அவர் சந்தோஷமாக இருக்கணும், அவருக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும் இப்படின்னு பாசிட்டிவான வார்த்தையை சொல்ல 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 என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, ஜெட் வேகத்துக்கு உங்களுடைய எனர்ஜி லெவல் பூஸ்டப் ஆகி பூஸ்டப் ஆகி மேலே ஏறி போயிட்டே இருக்கும். அது மேலே ஏறி மேலே ஏறி மேலே ஏறி போக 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 மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய சந்தோஷம், இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
துரோகங்கள், வலிகள், ஏமாற்றங்கள், நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் பேசவே கூடாது. என்னங்க சொல்கிறீங்க, என்ன ஒருத்தர் ஏமாந்துட்டேங்க, அதை சொன்னாதாங்க வருத்தம், ஒரு மன திருப்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் அதுமாரி சொன்னீங்கன்னா தான் பிரச்சனை அதிகமாகும். ஏன் கேட்டிங்கன்னா, உங்களை ஒருத்தவங்க வந்து ஒரு பொண்ணோ ஒரு பையனோ காதல் சொல்லி ஏமாத்துறாங்க, இல்லை பணம்னு வாங்கிட்டு ஏமாத்துறாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க, பணத்தையும் பறிச்சுட்டு வலியும் கொடுத்துட்டு இது மாதிரிலாம் கூட இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, உங்களுடைய தோஷத்தை அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. சீரியஸாக இதுதான் உண்மை. இங்கே வந்து ஏமாற்றிட்டு அப்பா சேஃப் ஆகிட்டோம் அப்படிலாம் யாருமே பண்ண முடியாது, யாருமே பண்ண முடியாது. அதுக்கான பதிலடின்றது கடவுள் மேலே வந்து பார்த்துட்ருப்பார். அவர் கொடுக்குற பதிலடிலாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அப்போ இதுக்கு முன்னாடி நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்னங்க பண்ணுறது? ஒன்றும் இல்லை, தப்பு செஞ்சதை மன்னிப்பு கேளுங்க. யாருக்கா பணம் தரோன்னா கொடுத்துருங்க, வருந்தி மன்னிப்பு கேளுங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் ரொம்ப முக்கியமாக இது எல்லார்ட்டையும் சொல்லிட்டுருக்கக்கூடாது. சொல்லும்போது பிரச்சனை அதிகமாகும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக, இந்த இடத்துல இந்த உலகத்தில் வந்து இந்த இந்த பிரபஞ்சத்தில் அந்த உலகன்றது ஒரு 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 மண், ஒரு சிறு துகள் தான், வேறு ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான். ஆனால் நான் தான் எல்லாம் அப்படின்ற அந்த மனநிலை வருதில்ல, அதை தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த ஆறு விஷயத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று, ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுடைய ஜெயிச்சிட்ருக்கீங்க அப்படின்றத வெளியே சொல்லாதீங்க, எப்பயுமே சொல்லாதீங்க. நீங்கள் ஜெயிச்சிட்ருக்கீங்க அப்படின்றத வெளியே சொல்லாதீங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கையை வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய உத்திகளை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுடைய வருமானம் என்னன்றதையும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுடைய சந்தோஷத்தையும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுடைய கனவுகள், இலக்குகள் என்னவோ அதை சொல்லவே சொல்லாதீங்க. இந்த ஆறு விஷயங்களை யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லக்கூடாது. யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மிக விரைவில் பாசிட்டிவான நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள், மிக உயர்வான வாழ்க்கைக்கு போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ச்சியாக சிகப்பு கலர் உடையை அன்னதானமாக கொடுங்கள். நண்பர்களுக்கு ஒரு கர்ச்சீப் வாங்கி கொடுங்க, ஒரு டிஷர்ட் வாங்கி கொடுங்க சிகப்பு கலரில், வறுமையில் இருக்கிற நண்பர்களுக்கு. அதுக்கடுத்தது உங்கள் வீட்டு அருகே இருக்கக்கூடிய பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவு அளியுங்க. ஒன்பதாம் நம்பர் வரக்கூடிய நேரத்தில் போயிட்டு ஒரு நல்ல விஷயம் செய்யுங்க. இதெல்லாம் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, இந்த செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறார்ல, இதோடைய தாக்கங்கள் குறைந்துவிடும். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சிகரமான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரை இல்லாத ஒரு பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிடும்.
ஓகேங்களா? எல்லா விஷயங்களும் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் பண்ணி யோகமான வாழ்க்கைக்குள்ளே போயிடும். அப்போ கம்ப்ளீட்டாக தோஷங்களை நிவர்த்தி செய்ய உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் நன்றாக தெரியும். உங்கள் வீட்டு அருகே இருக்கக்கூடிய ஜோதிடரிடமே பாருங்கள். என்கிட்ட தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு அருகே நல்ல அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க, அங்கே பாருங்கள். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய சின்ன சின்ன செயலை செய்யும்போது பெரிய மாற்றங்கள், உயர்வான விஷயங்கள் கிடைக்கும். நீங்கள் திருமண தகவல் மையம் பதிவுன்னா இந்த நாலு நம்பர்களில் லேண்ட்லைன் நம்பர் அஞ்சு நம்பருக்கு கால் பண்ணலாம். ஜாதகம் பார்க்கணுன்னா இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயே அனுப்புங்க. ஜாதகத்துக்கான பார்க்குறதுக்கான விவரங்கள் எல்லாமே சொல்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவாக ஃபோனில் சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நீர் ராசியில் இந்த ஆறு விஷயங்களை என்றைக்குமே பண்ணுவதை செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த ஆறு விஷயந்தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுவதற்கு தடையாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருடைய எண்ண ஓட்டங்கள், செயல்கள் எல்லாமே தாக்கங்கள் கொடுக்கும். ஆனால் நம்ம வலிமையாக இருந்தால் தானாகவே உங்கள் சக்ஸஸ் தெரியும், தானாகவே உங்கள் உயர்வான நிலையை அடையிறது எல்லாருமே தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. ஸோ இது வரைக்கும் பார்க்காத சந்தோஷத்தை பார்ப்பதற்கும் பெறுவதற்கும் நான் சொன்ன இந்த செயலை செய்யுங்கள். இனி உங்கள் வாழ்க்கையில், அதாவது நீர் ராசி ஏற்றம்தான். இந்த பரிகாரம் செய்து இந்த செயலை மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நல்லது தான் நடக்கும்.